தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
ஒரு செகண்ட்ல என் உசுரே போச்சு, ஏன்யா இப்படி பண்ணுனீங்க? பதறி துடித்த மாணவனின் அம்மா. வீதியில் மோதிய VIP-க்கள். வைரலாகும் CCTV video காட்சி.
2 மாதம் 3 மாதமாக திறந்து கிடந்தது. இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ இது என்னன்னு கூட கேட்கல.
புதுச்சேரி மாநிலம் உப்பளம் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது எல்லையம்மன் கோவில் வீதி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வேலு. இவரின் மனைவி லட்சுமி. இந்த தம்பதிக்கு 3 மகன்கள் உள்ளனர். இவர்கள் 3 பேரும் உப்பளம் அருகே உள்ள புதுச்சேரி அஷ்ரப் அரசு நடுநிலைப் பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இங்கு படிக்கும் பெரும்பாலான மாணவர்கள் பள்ளிக்கு அருகில் உள்ள பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதால் நடந்தே பள்ளிக்கு வந்து செல்வது வழக்கம். அதன்படி வேலுவின் 3 மகன்களும் பள்ளிக்கு தினசரி நடந்தே சென்று வருவர். இந்த நிலையில் கடந்த 20ஆம் தேதி இவர்கள் பள்ளிக்கு சென்றுள்ளனர். அதன் பின்னர் பள்ளி முடிந்து மாணவர்கள் 3 பேரும் மாலை வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். அப்போது பொருட்களை வாங்குவதற்காக கடைக்கு சென்ற மாணவர்களின் தாயும் அவர்கள் பின்னாலேயே தொடர்ந்து வந்துள்ளார். இதனால் மிகுந்த மகிழ்ச்சியோடு பேசிக்கொண்டே மூவரும் கைகளை கோர்த்து கொண்டு பாதர் சாஹிப் வீதியில் நடந்து சென்றுள்ளனர். அப்போது யாரும் எதிர்பாராத நிலையில் மூவருக்கும் நடுவே சென்ற மாணவனின் உடல் முழுவதும் பொசுக்கென்று கீழே சென்றுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த மற்ற இரு சகோதரர்களும் சற்று சுதாரித்து கீழே பார்த்தபோது அங்கு ஒரு பள்ளமான பகுதி இருப்பதும் அதில் விழுந்த தங்களின் சகோதரன் அதன் விளிம்பை பிடித்துக் கொண்டு தொங்குவதும் தெரிந்துள்ளது. இதற்கிடையில் அவர்களுக்கு பின்னே நடந்து வந்த அவரின் தாயும் பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்துள்ளார். ஆனாலும் மாணவர் பிரவீன் மிகுந்த தைரியத்தோடு பள்ளத்தின் விளிம்பு பகுதியை பிடித்துக்கொண்டு சாக்கடைக்குள் மூழ்காமல் தொங்கியிருக்கிறார். உடனே மின்னல் வேகத்தில் ஓடி வந்த அவரின் தாய் மற்றும் சகோதரர்கள் என மூவரும் சேர்ந்து மாணவன் பிரவீனை மேலே தூக்கி காப்பாற்றியுள்ளனர். நூலிழையில் ஆபத்தில் இருந்த மாணவன் மேலே வந்த பிறகுதான் அவர்களுக்கு தெரிந்துள்ளது அது பாதாள சாக்கடையின் மேன்ஹோல் பகுதி என்பதும், அதில் கடந்த சில தினங்களுக்கு முன் வேலை நடந்துள்ளதால் அதற்கு மூடி போடாமல் வெறும் கோணிப்பை ஒன்றை மேலே வைத்து மூடியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த பாதாள சாக்கடை சுமார் 5 அடி ஆழம் கொண்டது என்பதும் பின்புதான் தெரிய வந்துள்ளது.
இதற்கிடையில் இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த பலரும் ஓடி வந்து சிறுவனையும் அவரின் தாயாரையும் தேற்றியுள்ளனர். அப்போது இதுகுறித்து தகவல் அறிந்த அந்த பகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று சிறுவனுக்கும் அவரது தாய்க்கும் ஆறுதல் கூறியிருக்கிறார். மேலும் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு இந்த சம்பவம் குறித்து கடுமையாக திட்டியிருக்கிறார். இதனையடுத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விரைந்து வந்துள்ளனர். அப்போது அங்கு வந்த அதிகாரிகளை பொதுமக்கள் கடுமையான வார்த்தைகளால் வறுத்தெடுத்துள்ளனர். அதே சமயத்தில் இது தொடர்பாக தகவல் அறிந்து தற்போதைய இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினரை கண்ட பொதுமக்கள் அவரிடம் இதுகுறித்து முறையிட்டுள்ளனர். அப்போது முன்னாள் எம்எல்ஏ அன்பழகனுக்கும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடிக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் அங்கிருந்த பாதிக்கப்பட்ட பொதுமக்களும் இது தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினரிடம் கொந்தளித்துள்ளனர். இதனால் அங்கு ஒரு சில நிமிடங்கள் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு ஒரு வழியாக இந்த வாக்குவாதம் முடிவுற்ற நிலையில் அதிரடியாக பணியாட்கள் வரவழைக்கப்பட்டு அந்த மேன்ஹோல் பகுதியை மூடியுள்ளனர். அப்போது பொதுமக்களிடம் பேசிய அதிகாரிகள் இனி இதுபோன்ற தவறுகள் நடக்காது என வாக்குறுதி கொடுத்து கலைந்து சென்றுள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, பள்ளி மாணவன் பாதாள சாக்கடைக்குள் விழும் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த பலரும் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர்.
இந்த தெருவில் இந்த பாதாள சாக்கடையுடைய இந்த டோரு ஒரு வந்து 2 மாதம் 3 மாதமாக திறந்து கிடந்தது. இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ இது என்னன்னு கூட கேட்கல. சும்மா வந்து வந்து நாட்டு துணி போட்டு மூடி வச்சுருந்தாங்க, சாக்கு மாரி போட்டு. இந்த புள்ள வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அது உள்ளே ஊந்துட்டான். உழுந்த புள்ள இப்படி கையை இப்படி வச்சுட்டான் அதில். அப்படி இல்லைன்னா உள்ளே வந்து உள்ளே விழுந்து செத்துட்டு இருப்பான் நேரம். அது என்னன்னு கேட்டால் சாக்கடை தண்ணியும் அந்த அந்த செப்டிக் டேங்க் தண்ணியும் அது என்ன ஆகும் பிள்ளைக்கு?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.